வணக்கம் நண்பர்களே, நம்ம JK ஜாப்ஸில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூன்று வகையான நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனங்களில் நல்ல சம்பளம் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் உணவு, பேருந்து வசதி மற்றும் தங்குவதற்கான இடம் கூட இந்த நிறுவனங்களில் ஃப்ரீயாக கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. எந்தெந்த நிறுவனங்களில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, எவ்வளோ சேலரி இருக்குது அப்படின்ற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் எந்த நிறுவனம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மகிழ் இன்ஜின் காம்போனன்ட்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க முக்கிய பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்குவதற்கான இடம் நமக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ITI, diploma, BE and degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நமக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டர் மற்றும் அசம்பிளி அண்ட் குவாலிட்டியில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன பொசிஷனுக்காக ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நேப்ஸ் ட்ரைனிக்கு தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா டேக் ஹோம் சேலரி கொடுத்துருக்காங்க. கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14,500 நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸின் அடிப்படையில் உயர்த்தப்படும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட்ல இந்த நிறுவனத்தில் வழங்குறதா சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தங்குவதற்கான இடமும் நமக்கு ஃப்ரீயாக இவங்க ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் Chennai யில் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா மறைமலை நகர் இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இதற்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க இதற்கான நம்பர் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய நிறுவனத்தின் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Joy and P tech private லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் நேப்ஸ் ட்ரைனிக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்களாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ படித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம், டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம், பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிகிரியை பொறுத்த வரைக்கும் ஆர்ட்ஸ் டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுடைய வேலையை பொறுத்து தான் உங்களுக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான பொதுவான சம்பளம் பார்த்தீங்கன்னா 13,791 ரூபா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் அட்டண்டன்ஸ் போனஸ் 500 ருபீஸ் நமக்கு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் ப்ரெஸ் மிஷின் ஆப்ரேட்டராக வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,000 இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் 1,500 நமக்கான அலவன்ஸாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கஸ்டமர் குவாலிட்டியில் வேலை செய்கிறவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,000 வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
இந்த நிறுவனத்தில் டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், தக்கோலம், ஒயிட் கேட், புரசை, பொன்னேரி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்துலேருந்து பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8 மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றையும் இந்த நிறுவனத்துலேருந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ம மூன்றாவதாக பார்க்கக்கூடிய நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இனோடெக் பிளாஸ்டிக்ஸ். இந்த நிறுவனத்தில் கொடுக்கப்பட்டிருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்துலேயும் நேப்ஸ் ட்ரைனிக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் அம்பத்தூரில் நியரில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 12,500 சம்பளமாகும், ப்ளஸ் 1,500 அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ் 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். இதற்கான தொலைபேசி எண்ணும் டிஸ்பிளேல இருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 3 வகையான வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம JK jobs channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வீடியோக்கும் லைக்கும் பண்ணிவிடுங்க. Thank you friends.